Sri Lanka ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் 2024உடன் இணைந்திருக்கின்றோம். சிறப்பு நேரலை IBC Tamil lankasri tamilwin சமூக ஊடகங்களினூடாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இம்முறை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் பொழுது என்னென்ன விடயங்கள் அதிகளவு தாக்கம் செலுத்துகின்றது, இம்முறை ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளில் தாக்கம் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு காரணங்களுக்கும் பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன என்ற விடயங்கள் தொடர்பில் பேசிக்கொள்வதற்காக சமூக செயற்பாட்டாளர் மற்றும் எழுத்தாளர் சேனன் அவர்கள் நம்முடன் இணைந்து கொள்கின்றார். வணக்கம்.
வணக்கம் கிருஷ்ணா.
தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்திருக்கின்றது, வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த முடிவுகள் எதனை நோக்கி ஒரு வெளிப்பாடாக இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் தற்போது இருக்கின்ற நிலவரத்தின்படி 70% மேற்பட்ட ஒரு டேர்ன் அவுட் நடந்திருக்கின்றது. அனுர தான் ஏற்கனவே வென்று விட்டது போன்ற ஒரு செவியை வழங்கியிருக்கிறார். இந்த தருணத்தில் கர்ஃபியூவும் வழங்கப்பட்டிருக்கின்றது விடிய 6 மணி வரை. இந்த நிலவரத்தில் அனுர வெல்வதற்கான சாத்தியங்களை நோக்கித்தான் நகர்தல் இருப்பதாக தெரிகிறது.
ஆனால் ஆரம்பத்திலேயே இந்த தேர்தல் முடிவுகளை வைத்துக்கொண்டு அனுரனுடைய வெற்றி உறுதி செய்யப்படக்கூடிய ஒன்றா?
இல்லை இல்லை, அப்படி செய்ய முடியாது. அதனாலதான் நான் சொன்னேன், சரியாக சொல்ல முடியாது இருக்கிற நிலவரத்தில். பொதுவாக சில சில ஏஜென்சிஸ், அதாவது மக்கள் மத்தியில் பல்வேறு ஆய்வுகளை செய்த சிலர் சஜித் வெல்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. அவ்வாறு வெல்ல பொழுது அனுரவுடைய ஆதரவாளர்கள் தெருவில் கலவரங்களில் ஈடுபடுவார்கள், சில பிரச்சனைகளை உருவாக்குவார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. அதனால் இது சரியாக சொல்ல முடியாது. இங்கு எக்ஸிட் போல் மற்றது கள ஆய்வுகள் பற்றின அறிக்கைகள் எல்லாம் கூட இங்கு வெளியிடப்படவில்லை என்றபடியால் தெரியாது.
அனுர வெற்றியடைந்தால் உடனடி மாற்றமாக புவிசார் அரசியல் நிலைமைகள் எவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
பொதுவாக இங்கிருக்கின்ற மார்க்கெட் ஏற்கனவே வீழ்ச்சி அடைய தொடங்கி இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். என்றால், அதாவது முதலாளித்துவ நகர் சார்ந்த, மேற்குலக சார்ந்த அல்லது அமெரிக்கா சார்ந்த போன்ற அல்லது இந்திய அரசு சார்ந்த சக்திகள் அனுரவுடன் ஏற்கனவே ஒரு உடன்பாடை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். என்னென்று சொன்னால், தாங்கள் ஏற்கனவே ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தங்கள் இருந்து புதியசாக வருகின்ற அரசாங்கம் பின்வாங்காது என்ற ஒன்றை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் அவர்கள் தொடர்ந்து அனுரவுடன் இயங்க முடியும் என்று எதிர்பார்க்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல முடியும். அனுரமேல் அவர்கள் முழுமையான நம்பிக்கை கொண்டு இயங்குவார்களா என்று சொன்னால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் மேற்குலகத்தில் தற்போது வெளிவந்திருக்கின்ற பல விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். பல கட்டுரைகள் அறிக்கைகளை பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் அனுர என்றுதான் அவர்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்தளவில் இவர் ஒரு இடதுசாரியம் சார்ந்த பாரம்பரியத்தில் இருந்து வந்தது, ஒரு பெரிய ஒரு ட்ரஸ்ட் பண்ண முடியாது, அவர்கள் மேல் நம்பிக்கை வைக்க முடியாத அடிப்படையில் இயங்குவதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர் எதை எந்த நேரம் செய்வார் என்று தெரியாத அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய அலையாக, தங்களுடைய நெருக்கமான ஒருவராக அனுரவை பார்க்க மாட்டார்கள். இது ஒரு நெருக்கடியை உருவாக்குகின்றது. அதே சமயம் இது இன்னொரு வகையில் சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை மேலும் பலப்படுத்துவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தலாம் என்றும் சொல்லலாம்.
sri lanka மக்களுடைய முடிவு என்பது இம்முறை ஒரு புதிய முடிவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா?
வாய்ப்புகள் இருக்கின்றது. நான் முன்பு சொல்லியிருந்தது போல் முதன் முதலாக இடதுசாரி என்று சொல்லிக்கொண்டு தன்னை சொல்லிக் கொண்டிருக்கின்ற வலதுசாரிய கொள்கைகளை முன்வைக்கின்ற ஒருவர் ஆட்சிக்கு வர இருக்கின்றார். இது ஒரு பெரிய ஒரு இது ஒரு இப்படி ஒரு காலகட்டம் இலங்கையில் இதற்கு முதல் இருந்ததுன்னு சொல்ல முடியும்.
ஆனால் முழுமையான ஒரு இடதுசார பின்னணியுடன் தான் ஜேவிபியினுடைய அடுத்த கட்டம் இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா?
நிச்சயமாக இல்லை. இடதுசாரி என்று ஜேவிபியை சொல்ல முடியாது. அதாவது மார்க்சிஸ்ட் மார்க்ஸ் என்று இவர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் இப்ப ரணிலோ அல்லது சஜித்தோ செய்யக்கூடிய அவர்களுடைய சேவகனாக இவர் இயங்குவாரா என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம் என்ற ஒரு பிரச்சனையை தவிர
ஆனால் உத்தியோகபூர்வ முடிவுகள் இன்னும் வெளியாகவில்லை. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசாவுக்குரிய ஆதரவு தளங்கள் என்பது எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும்?
வெளியாகவில்லை. அவர்களுக்கு ரணிலை பொறுத்தளவு ஆதரவு தளம் இருக்கும்னு சொல்ல முடியாது. அவரை பொறுத்தளவு ஆதரவு தளம் உடைந்து விட்டது. ஆனால் சஜித்துக்கு ஆதரவு தளம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஜனாதிபதி தேர்தலில் பெரும்பாலும் எல்லாரும் நெருக்கமான வாக்குகளை வெல்வதுதான் முதலாவதாக வருவரும் இரண்டாவதாக வருவரும் என்ற நிலைதான் இதுவரை காலமும் இருந்திருக்கின்றது. தற்போதும் அப்படித்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் சஜித்துடைய ஆதரவும் பலமாகத்தான் இருக்கின்றது. இது ஒரு தேர்தல் எத்தகைய முடிவுக்கு வந்தாலும் கூட இது ஒரு மிகப்பெரிய பல பரீட்சை தெருவில் நடக்கப் போகின்றது என்பதை நாங்கள் உறுதியாக கூற முடியும். அந்த அளவுக்கு தான் நெருக்கடிகள் இருக்கின்றன. நீங்கள் முதல் கேட்ட கேள்வி அந்த இவர் இடதுசாரியான்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. இவர் முன்வைக்கின்ற கொள்கைகள் எதுவுமே ஒரு இடதுசாரிய கொள்கைகளை முன்வைக்கவில்லை. இவர் ஒரு வலதுசாரியம் சார்ந்த கொள்கைகளின் அடிப்படைகளை அது அவற்றின் ஒரு எக்ஸ்டென்ஷனாக அதை மேலதிகமாக தான் சில விஷயங்களை செய்கின்றேன் என்று சொல்கிறாரே தவிர ஒரு இடதுசாரிய திட்டமிடல் என்ற அடிப்படையில் முழுமையாக வைத்தார் என்று சொல்ல முடியாது.
ஊரடங்கு சட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஒரு தேர்தல் முடிவுகள் தொடர்ச்சியாக வெளியாகின்ற பொழுது இந்த ஊரடங்கு சட்டம் தொடர்ந்து நீடிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் உணர்கின்றீர்களா?
ஆமாம், அதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. அது தேர்தல் எத்தகைய தேர்தல் முடிவு என்பது சில ஒரு அரை மணி நேரத்தில் அல்லது ஒரு மணி நேரத்துக்குள் தெரிந்துவிடும். அதனால் தான் இந்த ஊடக சட்டத்தின் போட்டு கொண்டு இவர்கள் தேர்தலை அறிவிக்கிறார், தேர்தல் முடிவுகளை அறிவிக்கிறார் என்று கேட்டால் என்னன்னு சொன்னால் அந்த தேர்தல் முடிவு அடிப்படையில் பல்வேறு விதமான அடிபாடுகள் நடக்கலாம். தெருவில் மக்கள் வந்து தெருவில் இவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்து மோதலாம், பல்வேறு எதிரிகள் என்று அவர்கள் கருதுபவர்களை தாக்கலாம் என்ற ஒரு பரபரப்பு இருக்கின்றதால் தான் இந்த ஊரடங்கு சட்டத்தை போட்டிருக்கின்றார்கள். இதுவே இப்ப அனுர ஆனால் 6 மணி அளவில் இப்ப அனுர வெல்லவில்லை என்றால் 6 மணிக்கு கர்ஃபியூ எடுக்கப்படும் பொழுது நாளைக்கு மீண்டும் பிரச்சனைகள் வரலாம் என்ற அடிப்படையில் அந்த ஊரடங்கு சட்டம் தொடரலாம்.
ஆனால் அதற்கிடையில் வருகின்ற தேர்தல் முடிவுகள் தான் அதனை தீர்மானிக்கும்.
ஆனால் திரும்ப அதான் தீர்மானம். எஸ், தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக தீர்மானம்.
ஜேவிபியினுடைய திடீர் வளர்ச்சி என்பது தொடர்ச்சியான சமூக வலைத்தளங்களிலும் பல்வேறு கருத்து கணிப்புகளிலும் கூறப்பட்ட ஒன்றுதான். எனினும் இவ்வாறான ஒரு வளர்ச்சி திடீரென்று ஒரு ஆட்சி ரீதியிலான மாற்றங்கள் ஏற்படுமாக இருந்தால் அது இந்தியாவை எந்தளவு தூரம் பாதிக்கும்? ஜேவிபி மிக பெருமளவில் வளர்ச்சி அடைகின்ற பொழுது அல்லது கிளர்ச்சியில் ஈடுபடுகின்ற பொழுது இந்திய இராணுவம் இலங்கைக்கு வந்திருந்தது. மீண்டும் அவ்வாறான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதா? அதற்கான வாய்ப்புகள்?
அதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த சமயத்தில் இருந்த ஜேவிபி இப்ப இருக்கின்ற ஜேவிபி அல்ல. அந்த சமயத்தில் கூட இடதுசாரியாக அவர்கள் இருக்கவில்லை. ஆனால் தற்போது இருக்கின்ற ஜேவிபி அல்லது என்பிபி அரசு என்பது அவர்களோட நேரடியாக பல்வேறு உடன்படிக்கைகளை போட்டு விட்டார். இந்திய அரசுடைய முதலீட்டை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று பப்ளிகா டெலிகாம் விற்பனை செய்கின்றோம் என்று சமீபத்தில் சொன்னார் இல்லையா அனுர? அவர் இந்தியா என்று குறிப்பிடவில்லை. ஆனால் அந்த எந்த ஒரு இந்தியாவுடைய முதலீடோ அல்லது எந்த ஒரு விஷயத்தையும் தான் ரிவர்ஸ் பண்ண போவது, சேலஞ்ச் பண்ண போவதில்லை என்பதை திட்ட தெளிவாக சொல்லி இருக்கின்றார். இதனால் முற்று முழுதாக இந்திய எதிர்ப்பு அந்த பழைய ஆக்களை கொலை செய்து கொண்டு பெற்றி அட்டி ஒரு இங்கே கட்டினார்கள் இல்லையா ஜேவிபி, அந்த நடவடிக்கையை நோக்கி நகர்வார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த இதை நோக்கி இவர்கள் போக போவதில்லை. தங்களுடைய இருத்தலை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் தாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் அந்த அதிகாரத்தை மெயின்டைன் பண்ணுவதற்காகவும் இவர்கள் எவ்வளவு தூரத்துக்கான ஒரு காம்ப்ரமைஸை செய்வதற்கும் தயாராக இருக்கின்ற ஒரு நிலவரம் தான் இன்றைக்கு இருக்கின்ற தலைமைத்துவம் ஜேவிபி அல்லது என்பிபி உடைய தலைமைத்துவமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் இந்திய அரசை முற்று முழுதாக முரண் நிலையில் இவர்கள் நின்று மோதப் போகிறார்கள் என்று நாங்கள் என்று எதிர்பார்ப்பது மிக தவறு. அப்படி நடக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு முரண் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அது என்னவென்றால், இந்தியா தொடர்ந்து இவருடன் நம்பிக்கையாக இவரை தன்னுடைய சக பயணியாக நினைத்து இயங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பம் மிக குறைவு. ஏனென்று சொன்னால் சில சில விஷயங்களை முன்கொண்டு செல்வதற்கு தீவிரமாக எவ்வாறு ரணில் தன்னோட சட்டங்களை மாற்றி செய்தாரோ அந்த அளவு தூரத்துக்கு அனுர போவாரா என்பது ஒரு கேள்விக்கு. உடனடியாக இவர் போக முடியாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணம் என்னவென்றால், தெருவில் இன்றைக்கு இருக்கின்ற ஒருவித உஃபேரி, ஒருவித மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்பு மிக பலமாக எழுந்ததன் அடிப்படையில் தான் இந்த என்பிபி அலை எழுந்தது. இந்த அலை அது அத்தகைய எதிர்பார்ப்பை உடனடியாக தூக்கி எறிந்து கொண்டு அனுர இயங்குவார் என்று எதிர்பார்க்க முடியாது. இந்த முரண்நிலை தான் அனுரவை ஒரு கட்டுப்பாட்டில் வைக்கலாம். அவர் அதிகாரத்துக்கு வந்தால், இன்னும் தேர்தல் முடிவுகள் வரவில்லை, வந்தால் அவரை கட்டுப்பாட்டில் வைக்கலாம் என்று சொன்னால் அவர் ஒரு தீவிர அடிப்படையில் இந்திய நலன்களை முன்னெடுக்க முடியாதவராக ஒரு சிறைப்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பார். இது உடன்பாடு அல்ல இந்தியாவுக்கு. அந்த அர்த்தத்தில் ஒட்டுமொத்தமாக ஜேவிபி ஓபிபி உடைய அனுரவுடைய பக்கத்தில் இந்தியா இயங்கும் என்று எதிர்பார்ப்பதும் தவறுதான்.
தேர்தல் முடிவுகள் தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை, மேலதிக கருத்துக்களை தெரிவிக்கலாம். இவ்வளவு நேரம் இந்த கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றிகள் சேனன்.
நன்றி பிரசாந்த், தொடர்ந்து பேசுவோம்.